முதல் ஆளாக தேட்டருக்கு போய் பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்களோட ஒய்ஃப் வந்து படத்தை பார்த்துட்டு ஒரு ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காங்க. தளபதி விஜய் ரசிகர்களே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க விஜய் அவர்களோட ஒய்ஃப் இந்த படத்தை வந்து பார்ப்பாங்க அப்படின்னு. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா நிறைய சர்ச்சைகள் வந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற விதமா பார்த்தீங்க அப்படின்னா G.O.A.T படத்தோட FDFSல வந்து அவங்க ஒரு சம்பவமே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த தேட்டரில் பார்த்தாங்க, அவங்க படத்தை பார்த்துட்டு என்ன மாதிரி ரிவ்யூ கொடுத்தாங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க தளபதி ஃபேனா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய தளபதி விஜய் அப்டேட்ஸ் நம்ம சேனல்ல கொடுத்துட்டு இருக்கோம். சென்னை சத்தியம் தேட்டர்ல பாத்தீங்க அப்படின்னா FDFS வந்து பார்த்துருக்காங்கன்னு வந்து சொல்லலாம். பார்த்துட்டு ஒரு கியூட்டா டான்ஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க. அதோட வீடியோ நீங்க வந்து பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம தான் வந்து ஒரு சில சர்ச்சை இந்த மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் எந்த ஒரு சோசியல் மீடியாவில். ஆனால் அவங்க ஃபேமிலியில எந்த ஒரு இஷ்யூ இல்லாத மாதிரி தான் எனக்கு வந்து தெரியுது. தன்னோட ஹஸ்பண்டோட படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணி ஒரு வீடியோவே வந்து வெளியிட்டிருக்காங்கன்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரிவ்யூ வந்து பாசிட்டிவாக கொடுத்ததா ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. அவங்க கொடுத்த ரிவ்யூ பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் எந்த ஒரு சோசியல் மீடியா வந்து கவர் பண்ணல. மேபி லேட்டரா வந்து அப்லோட் பண்ண வந்து சான்சஸ் நிறைய இருக்குன்னே வந்து சொல்லலாம். எத்தனை பேர் எதிர்பார்த்தீங்க, எத்தனை பேர் எதிர்பார்க்கல? ஏன்னா சங்கீதா விஜய் வந்து படத்தை பார்ப்பாங்க அப்படிங்கறத வந்து எத்தனை பேர் எதிர்பார்த்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜய் ஃபேன்ஸ்க்கு G.O.A.T படம் எந்த அளவுக்கு வந்து ஸ்பெஷலா இன்னைக்கு வந்து அமைஞ்சுதோ அதை விட பாத்தீங்க அப்படின்னா சங்கீதா, அதை தளபதி விஜய் அவர்களோட ஒய்ஃப் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு ஒரு மாதிரி என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஸ்பெஷல்னு நான் வந்து சொல்லுவேன்.